TamizharThalaivar. அனைத்துயிர் ஒன்றென்று எண்ணி அரும்பசியே அவர்க்கு மாற்றி மனத்துள்ளே பேதாபேதம் வஞ்சகம் பொய் களவு சூது சினத்தையும் தவிர்ப்பாயாகில் செய்தவம் வேறென்று உண்டோ? உனக்கிது உறுதியான உபதேசம் ஆகும் தானே. தமிழர் எழுச்சி. இன்று தமிழ்நாடெங்கும் தன்மானப்போர், உரிமைப்போர் முழக்கம் வீறிட்டு ஒலிக்கின்றது. பகுத்தறிவு சூரியன் சுடர்விட்டு விளங்குகின்றான். தமிழர்கள் நெடுங்கால உறக்கத்தில் இருந்து விழித்தெழுந்து விட்டனர். தங்கள் மொழியை காப்பாற்ற முனைந்து நிற்கின்றனர். தங்கள் நாட்டின் உரிமையிற் கண்ணும் கருத்துமாய் இருக்கின்றனர். தங்கள் முன்னோர்களின் வீர செயல்களை அறிவுக் கண்ணால் பார்த்து அகமகிழ்கின்றனர். தங்களின் இன்றைய இழிநிலையை எண்ணி நாணமடைகின்றனர். இவ்விழிநிலையை தகர்த்தெறிந்து சுயமரியாதையை காப்பாற்ற ஒன்று கூடுகின்றனர். இதற்கான முயற்சியில் முன்னேறுகின்றனர். தமிழ் வாழ்க! tamizhar வாழ்க! தமிழ்நாடு தமிழருக்கே! இவ்வோசை கோடை இடிபோல குமுறுகின்றது. ஓரிடத்தில் ஈரிடத்திலோ இவ்வள ஓசை? நாடு நகரங்களிலும் இவ்வோசை. பட்டி தொட்டிகளிலும் மூலை முடக்குகளிலும் இவ்வொலி. வீடுகளில் தோறும் இம்முழக்கம். இம்முழக்கத்தால் நடுநடுங்குகின்றனர் வஞ்சகர்கள். அவ்வஞ்சகர்களின் நெஞ்சத்திலும் இம்முழக்கத்தின் எதிரொலி இடைவிடாமல் இயங்குகின்றது. அவர்கள் காதுகளை செவிடுபடி துளைக்கின்றது. ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்ன? நமது வேலையுண்டு நாமுண்டு, பிறரை பற்றி சிந்தனை நமக்கேன் என்று கருதியிருப்போர் தமிழகத்தில் சிலர் உளர். ஏன், பலர் என்றே சொல்லி விடலாம். இவர்கள் பிலங்கு மனப்பான்மை படைத்தவர்கள். இவர்கள் நெஞ்சமும் தமிழர் முழக்கத்தால் திகைக்கின்றது, இளகுகின்றது. தமிழர் என்று தங்களை கருதி கொண்டிருக்கிறவர்கள் அனைவரும் இன்று வீர உணர்ச்சியுடன் விளங்குகின்றனர். நம் நாடு தமிழ், நம் மொழி தமிழ், நம் நாகரிகம் தமிழ் என்று சிந்திக்கின்றனர். இவைகளே நம் உரிமை, நம் உயிர், நம் உணர்ச்சி என்று உறுதி கொள்கின்றனர். தமிழர்கள் தம்மை சுற்றி மறைந்திருக்கும் அறியாமை திரையை நெருப்பிட்டு கொளுத்துகின்றனர். தங்கள் கைகால்களில் பூட்டப்பட்டிருக்கும் மூட நம்பிக்கை விலங்குகளை முறித்தெறிகின்றனர். நாம் வாழ்வது அடிமை கோட்டை என்பதை அறிந்து கொண்டனர். அக்கோட்டையில் சாளரங்களில் கண் வைத்து வெளி நிகழ்ச்சிகளை கண்டுவிட்டனர். தங்கள் வீர உணர்ச்சியால், ஒற்றுமை ஆற்றலால் அடிமை கோட்டையை பொடி செய்துவிட்டு வெளியேற மடிகட்டி நிற்கின்றனர்.
தமிழர்கள் தங்களுடைய தற்போதைய அடிமை நிலையை நினைக்குந்தோறும் அவர்கள் மீசை துடிக்கின்றன, தோள்கள் தினவெடுக்கின்றன, மார்பு நிமிர்ந்து நிற்கின்றது, கண்கள் நெருப்புப் பொறிகளை கக்குகின்றது, உள்ளத்தில் ஊக்கமும் ஆண்மையும் உறுதியும் உயர்ந்து நிற்கின்றன. தமிழர்களின் இத்தன்மையை நோக்கும் போது இனி அவர்கள் எண்ணியதை முடித்துதான் தீருவார்கள் என்பது உறுதி, உறுதி, உறுதி. ஏறக்குறைய 15 ஆண்டுகளுக்கு முன்புதான் தமிழர்கள் அயர்ந்து உறக்கத்திலிருந்து விழித்தனர். விழித்ததும் சில ஆண்டுகள் கனவு நிலையில் இருந்தனர். நீண்ட காலம் உறங்கிய களைப்பால் சிறிது காலம் படுக்கையில் புரண்டு கொண்டே கிடந்தனர். பின்னர்தான் சிறிது சிறிதாக கண்ணை கசக்கி முகத்தை துடைத்து கொண்டு முற்றிலும் விழிப்படைந்தனர். இன்று 8 திசைகளிலும் ஏறிட்டு பார்க்கின்றனர். முன்னேற்ற படிகளில் குதித்தேறுகின்றனர். 15 ஆண்டுகளுக்கு முன் தமிழர்கள் இருந்த நிலை வேறு. அதை நினைத்தால் இன்றைய தமிழர்கள் நாணுவார்கள். சொல்லத் தொடங்கினால் காதுகளை பொதித்துக் கொள்வார்கள். கேட்டு பொறுக்க மாட்டார்கள். தலையை குனிந்து கொள்வார்கள். அப்பொழுது தங்கள் மானத்தின் பெருமை உணராதிருந்தனர். தங்கள் உரிமைக்கு முட்டு கட்டுகளாக இருப்பவர்களை எல்லாம் தங்கள் நல்வழியில் சேர்க்கும் துணைகள் என நம்பி வந்தனர். தங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கும் கருவிகளை எல்லாம் தங்கள் ஈடேற்ற கிடைத்த பெரும் பேறுகளென நம்பியிருந்தனர். அக்கருவிகளை கொண்டு தங்களை அடிமையாக்கி மக்களை எல்லாம் தங்களுடைய வழிகாட்டிகளாக கருதியிருந்தனர். தலைவர்களாக நம்பியிருந்தனர். குருமார்களாகவும் போற்றி பணிந்தனர். இந்நிலை பல நூற்றாண்டுகளாக தமிழர்கள் சமுதாயத்தில் நிலை பெற்றிருந்தது. ஆனால் இந்நிலை மாறி இன்றைய நிலைக்கு தமிழர்கள் திரும்பியது ஏன்? காரணம் என்ன? இதற்கு வழிகாட்டியவர் யார்? இக்கேள்விகள் நம் மனதில் எழுகின்றன அல்லவா? தமிழர்களின் தன்மான கிளர்ச்சியையும் உரிமை கிளர்ச்சியையும் கண்டு ஒரு சாரார் வகுப்புவாதம் என்று கூறுகின்றனர். ஒரு சாரார் தேசிய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை என்று கருதுகின்றனர். இவர்கள் தமிழர்கள் கிளர்ச்சியை அடக்கவே இவ்வார்ப்பாட்டம் பண்ணுகின்றனர். இக்கிளர்ச்சிக்கு விதை விதைத்தவர், இதை நீரூற்றி வளர்ப்பவர் ஈரோட்டு ராமசாமி என்று இவ்வெதிரிகள் கூறுகின்றனர். தமிழர்களும் இன்று எங்கள் தலைவர் ராமசாமி பெரியாரே என்று கூறுகின்றனர். தமிழர் கூட்டங்களில் எல்லாம் ஈரோட்டு ராமன் வாழ்க, தோழர் ஈவெரா வாழ்க, ஈவெரா periyar வாழ்க என்ற முழக்கம் வானத்தை பிளக்கின்றது. தமிழர் உரிமையை போற்றுவோரும் இன்று ஈவேராவை போற்றுகின்றனர். தமிழர் கிளர்ச்சி வகுப்புவாதம் என்று தூற்றுவோரும் இன்று ஈவேராவின் மீது வசைபாடுகின்றனர். 1928 நவம்பர் மாதம் சென்னையில் சீர்திருத்தக்காரர்கள் மாநாடு ஒன்று நடைபெற்றது.
அதுபோது தற்போது பிரிட்டிஷ் யுத்த மந்திரி சபையில் இந்திய மெம்பராயிருக்கும் சர் ஏ. ராமசாமி முதலியார் கூறியதாவது: தமிழ்நாட்டில் திரு ராமசாமி நாயக்கர் அவர்களின் பெயர் எந்த வீட்டிலும் சொந்த பெயராகவே உச்சரிக்கப்படுகின்றது. அஃதன்றி அவரது புகழ் ஆந்திர தேசம், பம்பாய், மத்திய மாகாணங்களுக்கும் பரவியிருக்கின்றது. அவர் தன்னுடைய முழு சக்தியையும் படிப்பில்லாத பாமர மக்களிடம் செலுத்தியும் அவர்களுடைய மனோ உணர்ச்சியை கிளர்த்திவிட்டும் வேலை செய்து வருவதே அவரது வெற்றிக்கு காரணம். இது இன்றும் உண்மையாக இருப்பதை காணலாம். ஈவேராவிடம் நமக்கு இன்னும் அடியோடு நம்பிக்கையற்று போகவில்லை. அவருடைய அறிவும் ஆற்றலும் ஒழுக்கமும் உழைப்பும் சுயநலமற்ற தன்மையும் விரலுக்கு இறைத்த நீராகவே போய்க் கொண்டிராமல் நல்ல வழியில் திரும்பக் கூடாதா என்று ஆசை இன்னும் இருக்கிறது என்று தமிழர்களை தாழ்த்தி பார்ப்பன ஆதிக்கத்தை வளர்ப்பதற்கென்றே பாடுபடும் ஆனந்த விகடன் பத்திரிகையே 4/6/1939 தனது தலையங்கத்தில் குறித்திருக்கிறது என்றால் தமிழர்கள் தங்கள் தலைவராகவும் பெரியாராகவும் ஈவேராவை ஏற்றுக்கொண்டதில் என்ன வியப்பிருக்கிறது? தோழர் ஈவெரா அவர்களே தமிழர்களின் உணர்ச்சியை தட்டி எழுப்பிவிட்டவர். தமிழர்கள் வீர உணர்ச்சி பெறுவதற்கு காரணமாயிருந்தவர். இதில் எள்ளளவும் தவறில்லை. உண்மை இது. வெறும் புகழ்ச்சி அல்ல. அவருடைய இடைவிடாத உழைப்பு, நெடுங்காலம் அவர் கொண்டிருந்த எண்ணங்கள், உள்ளங்கவரும் அவர்தம் எழுத்துக்கள், உறுதியான சொற்பொழிவுகள், உள்ளத்தில் தோன்றுவதை ஒளிக்காமல் உரைக்கும் கள்ளம் அற்ற தன்மை, இவைகளால் இன்று தமிழ் மக்கள் உணர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். இது அவரது பகைவர்களாலும் மறக்க முடியாத உண்மை. தோழர் ஈவெரா இன்று தமிழ்நாட்டில் இணையற்ற தலைவராக விளங்குகிறார். வழிகாட்டியாக போற்றப்படுகிறார். தளராத உழைப்புடைய தொண்டராக காணப்படுகிறார். இவருடைய பழைய பகைவர்கள் கூட இவருக்கு பொதுமக்களிடம் இருக்கும் செல்வாக்கை மறுப்பதில்லை. பொதுமக்களை தன் சார்பாக்கும் வல்லமை படைத்தவர் என்பதை தடுத்து சொல்வதில்லை. இவருக்கு இத்தகைய செல்வாக்கு இருப்பதற்கு காரணம் என்ன? அவருடைய உயர்ந்த பட்டப்படிப்பா? அல்லது அதிகார பதவியா? அல்லது பெருநிதி குவியலா? அல்லது அரசியல் தந்திரமா? அல்லது ஆண்டவன் அருள் வலிமையா என்றால் இவையெல்லாம் அல்ல என்று யாரும் சொல்லிவிடலாம். 1928ஆம் ஆண்டு மே 19 பூந்தமல்லியில் செங்கற்பட்டு ஜில்லா போர்டு ஆரம்ப ஆசிரியர் மாநாட்டில் ஈவெரா தலைமை வகித்த போது, நான் என்னுடைய 9வது 10வது வகுப்பு இதற்கு மேல் எந்த பள்ளிக்கூடத்திலும் வாசித்தவன் அல்ல.
அந்த 10 வயதிற்கு உட்பட்ட காலத்திலும் என் பெற்றோர்கள் என்னை பள்ளிக்கு அனுப்பிய காரணம் எல்லாம் நான் வீட்டில் இருப்பவர்களுக்கு தொல்லை விளைவிக்காமல் இருக்க வேண்டும் என்று கருத்து கொண்டு ஓர் இடத்தில் என்னை காவலில் வைத்திருப்பதற்காகவே என்று கூறியுள்ளார். அவர் எந்த பல்கலைக்கழகத்திலும் படித்து பட்டம் பெற்றவர் இல்லை. நடுத்தர கல்வியையும் கற்கவில்லை. ஆரம்ப கல்வியை தான் சரிவர கற்றாரா என்றால் அதுவும் இல்லை. ஆதலால் அவர் படிப்பின் பெருமையால் செல்வாக்கு பெற்றிருக்கிறார் என்று கூற முடியாது. அவர் இதுவரையிலும் எந்த உயர்ந்த அரசாங்க வேலையையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இனி ஏற்றுக்கொள்ளும் எண்ணமுடையவரும் அல்ல. அப்படி ஏற்றுக்கொள்ள எண்ணினாலும் அதற்குரிய கல்வி தகுதி அவரிடம் இருப்பதாக அவர் எண்ணுவதும் இல்லை. ஆதலால் அவர் தமது அதிகாரத்தால் பொதுமக்களிடம் செல்வாக்கு பெற்றார் என்று கூற முடியாது. அவர் ஒரு அன்னக்காவடி அல்ல. ஆனால் எதிரிகளை விலைக்கு வாங்கும் பெரும் பொருள் உடையோரும் அல்லர். தம்மை ஆதரிப்போருக்கெல்லாம் அளவின்றி கொடுத்துதவும் ஏராளமான செல்வமும் இல்லை. தாமும் தம்மை சார்ந்தோரும் சுகமாக உண்டு உடுத்து வாழ்வதற்கு போதுமான செல்வம் அவரிடம் உண்டு. பொது ஊழியத்தின் பெயரால் கொள்ளையடித்து வயிறு வளர்க்க வேண்டும் என்ற நிலை அவருக்கோ அவர் குடும்பத்தாருக்கோ இல்லை. சோம்பேறிகளுக்கு சோறு போடுதல், உழைப்பற்றவனுக்கு உதவி செய்தல் இவை பெருங்குற்றம் என்னும் கொள்கையுடைய அவர் செல்வத்தால் பொதுமக்களிடம் செல்வாக்கு பெற்றிருக்க முடியாது. அவரிடம் அரசியல் தந்திரம் இருப்பதாக எவரும் கூறமாட்டார்கள். கூறினாலும் ஒப்புக்கொள்ள முடியாது. நினைப்பும் சொல்லும் செயலும் ஒரு தன்மையாக உள்ளவரிடம் தந்திரம் ஏது? அவர் தந்திரசாலியாக இருந்தால் ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, 8 முறை ஏன் சிறையில் மாட்டிக்கொள்ளுகிறார்? ஆதலால் அவர் தனது அரசியல் தந்திரத்தின் வழியாக பொதுமக்களிடம் செல்வாக்கு பெற்றிருக்கிறார் என்பது தவறு. எனக்கு சிறுவயது முதற்கொண்டு ஜாதியோ மதமோ கிடையாது. அதாவது நான் அனுஷ்டிப்பது கிடையாது. ஆனால் நிர்பந்தம் உள்ள இடத்தில் போலியாக காட்டிக் கொண்டிருந்திருப்பேன். அதுபோலவே கடவுளை பற்றியும் மனத்தில் ஒரு நம்பிக்கையோ பயமோ கொண்டிருந்ததும் இல்லை. நான் செய்ய வேண்டும் என்று கருதிய காரியம் எதையும் கடவுள் கோபிப்பாரோ என்றோ தண்டிப்பாரோ என்றோ கருதி எந்த காரியத்தையும் செய்யாமல் விட்டிருக்க மாட்டேன். கடவுள் மகிழ்ச்சி அடைவார் என்று கருதியோ சன்மானம் அளிப்பார் என்று கருதியோ எனக்கு அவசியம் என்று தோன்றாத எந்த காரியத்தையும் செய்திருக்கவும் மாட்டேன். எனது வாழ்நாளில் என்றைக்காவது ஜாதி மதத்தையோ கடவுளையோ உண்மையாக நம்பி இருந்தேனா என்று இன்னும் யோசிக்கிறேன். இதற்கு முன்பும் பல தடவை யோசித்திருக்கிறேன். எப்பொழுதிலிருந்து இவைகளில் எனக்கு நம்பிக்கை இல்லை என்று யோசித்து யோசித்து பார்த்திருக்கிறேன். கண்டுபிடிக்க முடியவே இல்லை என்று 1937 EVR நவமணி ஆண்டு மலரில் எழுதியுள்ளார். இவர் ஆண்டவனை பற்றி கவலை இல்லை என்று வெளிப்படையாக கூறுகின்றவர்.
ஆண்டவனுக்காகப் பொருள் செலவழிப்பது வீண் அறியாமை என்பதோடு, வள்ளலார் ராமசுவாமிகளைப் போலவே மோட்சம், நரகம், தெய்வம், அவதாரம், வேதம், புராணம், மதம் என்பன முதலியவைகள் எல்லாம் வெறும் புரட்டு, பெரும் புரட்டு என்பவர். எதிரிகள் எல்லோரும் இவரை நாத்திகர் என்று கூறி வருகின்றனர். இவரும் ஒரு சமயத்திலாவது தான் ஆத்திகன் என்று சொல்லிக் கொள்ள முயன்றவர் அல்லர். இப்படிப்பட்டவர் திரு காந்தி போன்றவர்களைப் போல் மத வேஷத்தாலோ கடவுள் பெயரையோ சொல்லி செல்வாக்கு பெற்றார் என்று கூற முடியுமா? பின்னர் எதனால்தான் சாதாரண மனிதராகிய அவர் பொதுமக்களின் பெரும் போற்றுதலுக்கு உரியவராக நிற்கிறார்? எதிரிகளின் தூற்றுதலுக்கும் இலக்காகி நிற்கிறார்? இவ்வுண்மையை அறிய நீங்கள் ஆவல் கொள்கிறீர்கள் அல்லவா? அவருடைய வாழ்க்கை வரலாற்றை பார்த்தால் தான் இவ்வுண்மையை காண முடியும். ஆதலால் இப்பெரியார் வாழ்க்கை வரலாற்றை நமக்கு தெரிந்த வரையிலும் ஆராய்ந்து பார்ப்போம்.